இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
பாஜக உயர்மட்ட ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு சென்னை கமலாலயத்தில் மாநில ஒருங்கிணைப்பு குழு அமைப்பாளர் ஹெச் ராஜா செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
எடுத்து பேசுறது. நான் ஒரு கேள்வி கேட்குறேன். தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழுக்காக பேசுறதுக்கு எந்த அருகதையாவது இருக்கா? ஏனென்றால் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி அவர் மகன் தமிழ் படிக்கலைன்னு செய்தி வந்திருக்கு. அவர் தன் மகனை தன் வீட்டில் நீங்கள் தமிழ் சொல்லி கொடுக்க மாட்டீங்க, ஆனால் தமிழக மக்களுக்கு இருமொழி கொள்கைன்னு பேசுவீங்களா? ஸ்டாலின் குழந்தைகள், கனிமொழி குழந்தைகள், அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் இருமொழி கொள்கை படிக்கிறீங்களா, ஃபாலோ பண்ணுறீங்களா? உங்கள் பள்ளிக்கூடம் வெக்கமே இல்லாமல் சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம் நடத்துகிற குற்றவாளிகளின் கட்சி Dravida Munnetra Kazhagam. I am for it. CBSE சிலபஸை நான் எதுக்கலை, ஆனால் நாம் தமிழ் வேஷம் போடலை. ஆனால் இந்த தமிழ் வேஷம் போடுற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினர் அவங்க குழந்தைகள் 3 மொழி படிக்கும், 4 மொழி படிக்கும். ஆனால் என் ஏழை தமிழ் விவசாயியின் குழந்தை 3வது மொழி படிக்கக்கூடாதா? ஏழை தொழிலாளர் குழந்தை படிக்கக்கூடாதா? இவர்கள் தீய சக்தியா இல்லையா? இன்றைக்கி மகேஷ் பொய்யாமொழி should clarify. ஏன் உங்கள் பையன் ஃப்ரெஞ்சு படிக்கணும், ஏன் தமிழ் படிக்கலை? ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறவங்களுடைய குழந்தைகள்லாம் சமச்சீர் கல்வியில் சேர்க்க மாட்டீங்க உங்கள் குழந்தைகளை? ஆகவே இந்த மொழி தகுடு திட்டம் உங்களுடைய மோசமான நடவடிக்கை, மக்கள் விரோத செயலுங்கிறேன்னா, சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் தடை போடுவீங்க. அரசு பள்ளிக்கூடத்தில் அவங்களுக்கு ஆப்ஷனலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸோட மத்தியில் ஆட்சியில் இருந்தது. அந்த 10 வருஷமும் 3வது மொழிங்கிறது ஹிந்தி இருந்தது. முதல் முதலாக மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு திரு கஸ்தூரிரங்கன் கமிட்டியினுடைய பரிந்துரையின் பேரில் தாய்மொழி, ஆங்கிலம், any one of the Indian லாங்குவேஜஸ்னு கொடுத்துருக்கிற ஒரே அரசாங்கம் இன்றைக்கி சுதந்திர இந்தியாவிலேயே மாண்பு பிரதமர் மோடி அவர்களுடைய அரசாங்கம் தான். ஏன்னா இந்த நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி ராஜீவ்காந்தி அவர்கள் பிரைம் மினிஸ்டராக இருந்தப்போ முடிவு செய்யப்பட்டது. அதில் 3வது மொழி ஹிந்தி ஆர் சன்ஸ்கிரிட்னு இருந்ததை any one of the Indian லாங்குவேஜஸ்னு சொல்லி எல்லா மொழிகளுக்கும் முன்னுரிமை கொடுத்து அவரவர் தங்கள் குழந்தைகளை தான் விருப்பப்பட்ட மொழி கற்றுக் கொடுக்கலாம்னு சொன்னால் திருப்பி திருப்பி கொஞ்சம் கூட வெட்கமே இல்லாமல் மாண்புமிகு முதல்வர் அவர்களும் சரி, அவருடைய திராவிடியன் ஸ்டாக் அவர்கள் பேசி கொண்டிருப்பது மத்திய அரசை குறை சொல்லுவதை மக்கள் மறுத்தளிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். உங்கள் வேஷம் இனிமே எடுபடாது. 64 67 திராவிட முன்னேற்ற கழகம் வேற. அன்னைக்கு நீங்கள் குற்றவாளியாக இல்லை, யுவர் ரா. ஆனால் இன்னைக்கு எல்லா திராவிட முன்னேற்ற கழகம் முதலமைச்சர் குடும்பத்திலிருந்து எல்லாருமே குற்றவாளிகள் தமிழ் விஷயத்தில். ஆகவே பேச வேண்டாம், தயவு செஞ்சு இனிமேல் இந்த மாதிரியான ட்விட்டர் போடுறது, அறிக்கை கொடுக்கறதெல்லாம் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நிறுத்தி கட்டம்னு நான் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன்.
சார் இல்லை சார்.
அவ்வளோதான்.
சார், கவலையே படாதீர்கள், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மகள் தமிழ் மொழியில் தான் படிக்கிறார் அப்படின்னு இன்னைக்கு அவர் பேட்டியே கொடுத்திருக்காரு.
இல்லை, நீங்கள் வந்திருக்கிற செய்தி அவர் மறுத்தாருன்னா அதையும் நம்ம வந்து நான் ஏற்கனவே இப்போ அமைப்பு தேர்தல் இருக்கிறதுனால கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கேன். இங்கே சென்னையில் இருக்கிற எல்லா கார்பரேட்டர்ஸும் அவங்க குழந்தைகள்லாம் சமச்சீர் கல்வியில் படிக்கிறதா அல்லது சிபிஎஸ்சியில் படிக்கிறதான்னு லிஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கேன். ஏன்னா ஏற்கனவே நான் 40 திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் நடத்துகிற சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தை பற்றி பட்டியல் வெளியிட்டவன் 4 வருஷம் முன்னாடியே. ஆகவே இவர்கள் ரெட்டை வேஷம் போடுறவங்க. தன் வீட்டுக்கு ஹிந்தி வேணும், தன் வீட்டுக்கு சம்ஸ்கிருதம் வேணும், ஆனால் தமிழ் ஏழை தமிழ் மக்கள் படிக்கக்கூடாது. குறவளையை நெருக்குவேன், படிக்காதேன்னு சொல்லுவேன், அதெல்லாம் சரியில்லை. Okay, thank you.
அந்த பையனே நான் பிரெஞ்சு தான் எடுத்துருக்கேன், தமிழ் எடுக்கலன்னு சொல்லுவார்.
அந்த பையனே சொல்லியிருக்காங்கிறார் நம்ம நண்பர். அதனால் நான் என்ன சொல்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகம் பொய்யர்களின் கட்சி தானே.
தான்
நீங்கள் பாருங்கள், கொதிச்சு எழுந்தார் யாரோ ஒருத்தர் ஆன்மீகம் பேசினார்னு நம்ம அன்பில் என் பேட்டையிலே வந்து அப்படின்னு. நான் இப்போ கேட்குறேன், தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு பள்ளியினுடைய உடற்கல்வி ஆசிரியர் அந்த மாணவியை பாலியல் துன்புறுத்தல் பண்ணினாரா இல்லையா? இங்கே அது என்ன பள்ளிக்கூடம்,
பேர்.
பிஎஸ்பி பள்ளிக்கூடத்துக்கு கவிஞர் கனிமொழியா அவங்க இந்த பள்ளிக்கூடத்தை அரசு எடுக்க வேண்டியிருக்கும்னு அன்றைக்கி அறிக்கை கொடுத்தாங்க. வேர் is Kanimozhi? கவிஞர் கனிமொழி எங்கே இருக்காங்க? ஏன் தேட வேண்டியிருக்கு? உங்கள் தொகுதியில் பெண் குழந்தை பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கு, ஏன் பேசலை? நான் கேட்குறேன், இது ஹிந்து பள்ளிக்கூடம் பேசினீங்க, அது முஸ்லீம் பள்ளிக்கூடம் பேச மாட்டீங்களா? எனக்கு ஆன்சர் தெரியணும். ஏன் கனிமொழி அவர்கள் பேசலை? ஏன் சும்மா இருக்கீங்க? உங்கள் தூத்துக்குடி தொகுதியில் நடந்திருக்கல பாலியல் வன்கொடுமை, சரி, அது சம்பந்தமாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ஏன் வாய மூடின்னு இருக்கார்? ஒருத்தர் யாரோ விஷ்ணுவா மகாவிஷ்ணு, அவர் ஏதோ ஆன்மீகம் பற்றி பேசிட்டாருன்னு எவ்வளவு நாடகம் போட்டார், வெட்கமே இல்லாமல். ஏன் இன்னைக்கு தூத்துக்குடி பற்றி பேசல? அது உங்கள் பேட்டையில் வராதா?
அது கனிமொழி பேட்டையோ அது மகேஷ் பேட்டையில் வராது. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் எல்லா விதத்திலும் தோற்றுப்போன மக்கள் விரோத அரசாங்கம், பெண்களை பற்றி கவலைப்படாத ஒரு அரசாங்கம், பெண் குழந்தைகள் பற்றி கவலைப்படாத அரசாங்கம். அதனால் தயவு செய்து let the honourable chief minister concentrate in governance. Thank you.
மல்லிப்பட்டினத்துல பாடம் எடுத்து கொண்டிருந்த ஆசிரியையை வந்து ஒரு நபர் வந்து குத்தி கொலை பண்ணியிருக்காரு வகுப்பறைக்குள்ள.
இன்னைக்கு மத்தியானம் சார்.
இன்னைக்கு கிரைம் பீட்டில் சேர்த்துக்க வேண்டியதா? தினந்தோறும் படுகொலை. இது எல்லாத்துக்கும் என்ன காரணம் கொஞ்சம் யோசிப்போம். இது எல்லாத்துக்கும் போதை தான் காரணம். பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் ஆசிரியரை கொலை பண்ணுறது, தாக்கிறது, பள்ளிக்கூட குழந்தையோட பையில் ஆயுதங்கள், என்ன where do we head for? அதனால் தமிழ்நாட்டில் இது மற்றும் ஒரு உதாரணம், ஒரு லாயக்கற்ற மாநில அரசு, தூக்கி எறியப்பட வேண்டிய மாநில அரசுன்னு நமக்கு புரியுது. நன்றி. மற்றதெல்லாம் அப்புறம் பண்ண.
2026 சார், 2026ல அதிமுக பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னு எடப்பாடி மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கிறத எப்படி பாக்குறீங்க?
ஏங்க நான் இங்கே பாருங்கள், நான் என்ன சொல்கிறேன், நான் மீண்டும் மீண்டும் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கேன். ஏங்க நீங்கள் மீண்டும் மீண்டும் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியலை. ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், நான் தயவு பண்ணி கூட்டணி பற்றி கேள்விகள் கேட்கவே வேண்டாங்கிறேன் நான். ஏனென்றால் தெளிவாக சொல்லியிருக்கேன், கூட்டணி it is the domain of national parliament board. அவங்க தான் முடிவு பண்ணணும்.
Appropriate time.
என்ன இங்கே பாருங்கள், அது நீங்கள் நான் உங்கள் மூலமாக எங்கள் நேஷ்னல் லீடர்ஷிப்புக்கு பேசணும்னு அவசியம் இருக்கிறதா நீங்கள் நினச்சிங்கன்னா அது தப்பு. ஏன்னா எங்கள் லீடர்ஷிப்புக்கும் எனக்கும் எந்த கேப்பும் இல்லை. எந்த விஷயங்கள் நாங்கள் லீடர்ஷிப்கிட்ட சொல்லணுமோ அது உங்கள் மூலமாக சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை.
இல்லை, appropriate time.
அதனால் நோ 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 சார், இதை நீங்கள் கேட்க வேண்டிய இடம் அவங்கள்ட்ட.
கூட்டணியில இருந்தீங்க, இப்ப இல்லைன்றனால.
நான்.
பாஜக மாநில குழு ஒருங்கிணைப்பாளர் ஹெச் ராஜா செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த காட்சிகளை பார்த்தோம்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.